திமுக தூக்கி எறிகிற எலும்புக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுடைய கேள்விகள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றார். லாக்அப் டெத் நடந்திருக்குங்க. இருபத்தி நாலு பேர் தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில, அது குறிப்பாக ஸ்டாலின் ஆட்சியில மரணிச்சிருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது ஒண்ணு கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் இல்லை. உன் கட்சிக்கார பொண்ணு வாழப்பாடியில பாலியல் தொழில் பண்ணிருக்கு, பாலியல் தொழில் மட்டும் இல்லாம கஞ்சா வித்திருக்கு, போற வர குழந்தைங்கள அடிச்சிருக்கு, ஊரே எடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. அதை பத்தி பேசவே இல்லை. அடிப்படை அரசியலே தெரியலங்க. நீங்க சட்ட ஒழுங்க பாதுகாக்கலன்னா பாதுகாக்க வைப்போம் இருக்கட்டும். உங்க கட்சிக்குள்ள இருக்கிற குளறுபடியவே உங்களால பார்க்கவே முடியல, பேச முடியல. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே ஒரு அறிவாளி பத்திரிகையாளர் யார் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச மிஸ்டர் மணி. அவர் மட்டும்தான் நீதிக்காக போராடுற ஒரே பத்திரிகையாளர். அவர் மட்டும்தான் நடுவுல நின்னு போராடக்கூடிய ஒரே பத்திரிகையாளர். அவருக்கு மட்டும்தான் மூளையே இருக்கு அப்படிதான் நினைச்சு அவர் பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்னன்னா, ஒரு இன்டர்வியூல அவர் சொன்ன பதில் ரொம்ப மோசமா இருந்தது. அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய போராட்டம் குறித்து கேள்வி கேட்டா அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. அதுக்கு ஒரு கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, மூளை வளர்ச்சியற்ற திமுக தூக்கி எறிகிற எலும்புக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுடைய கேள்விகள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றார். எதிர்கேள்வி கேட்டாங்களாம், எதிர்க்க பதில சொல்லிட்டாங்களாம், திரும்ப ஒரு கேள்வி கேட்டாங்களாம். அவெல்லாம் மூளை இல்லாதவன், மூளை வளர்ச்சி இல்லாதவன். இவருக்கு மட்டும்தான் மூளை நாலரை கிலோவுக்கு இருக்கு. இது தவறான முன்னுதாரணம். பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அரசு சரியா நடக்கும் போது அதை பாராட்டுவாங்க. அரசு தவறா நடக்குதுன்னு தெரிஞ்சா அதை தட்டி கேட்பாங்க. அரசு இந்த வழியில போனா தப்பாதான் முடியும்னா அதை சுட்டி காட்டுவாங்க. அதுதான் பத்திரிகை அறம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தவறு செய்யும் போது தட்டி கேட்கணும், அதுல தயக்கமே காட்டக்கூடாது. நேர்மையா நடந்துக்கிறது ஒரு அரசு, ஒரு அரசு தன்னால் முடிந்த நல்லதை செய்யுதுன்னா அதை பாராட்டணும். இல்ல ஒரு தவறான திசையை நோக்கி அரசு போகுதுன்னா ஏய் நீ போற திசை தப்புன்னு சொல்லணும். அதானே பத்திரிகையாளர் தர்மம், அறம். ஆனா மணி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு தன்னை கற்பனை செய்து கொள்கிறார் அறிவாளியாக. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவர் கூட உட்காந்து நிறைய தொலைக்காட்சி விவாதங்கள்ல பங்கெடுத்திருக்கேன். அப்புறம் நல்ல மனுஷனா தான் இருந்தார், நல்லா சிரிச்சு நல்லா சந்தோஷமா பேசுவாரு. இப்ப எல்லாம் அவருடைய ஆட்டிடியூட் பாருங்க, மூஞ்சியை உருன்னு வச்சுக்கிட்டு சிரிக்கவே சிரிக்காம அப்படியே பார்த்துட்டு அப்படியே இப்படி பதில் சொன்னோம்னா அந்த அவர் தான் அறிவாளி அப்படின்னு மக்கள் நம்புவாங்கன்னு நம்புறாரு. இல்ல, சிரிச்ச முகத்தோட தனக்கு சரின்னு பட்டதை பேசுற எல்லாருமே நேர்மையானவங்க தான். உங்க பக்கத்துல உங்களுக்கு சரின்னு பட்டதை நீங்க பேசுறீங்க. விஜய்க்கு சரின்னு பட்டதா அவர் பேசுறாரு. அவருக்கு எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க. அதுதானங்க ஜனநாயகம். அப்படி எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் மூளை இல்லாதவன், மூளை வளர்ச்சி இல்லாதவன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எப்படி ஜி மணிஜி? நான் சொல்றேன், திட்டமிட்டு அரசின் மீது அவதூறுகளை பரப்பி ஒண்ணுத்துக்கு ஆகாது அப்படின்ற ஒரு கட்சிக்காக சும்மா சொம்படிக்கிற, காசு வாங்கிட்டு பேசுற ஒரு இத்து போன ஒரு செத்த பீஸு மணி அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. அது சரியா இருக்குமா? அது நேர்மையான வார்த்தையா? உங்க கருத்தை நீங்க சொல்றீங்க, அதை நாங்க மதிக்கிறோம். அதனாலதான் உங்களை கடந்து கடந்து போயிட்டு இருக்கோம். அதுல எங்களுக்கு முரண்பாடு இருந்தாலும் அந்த கட்சிக்காரன் முரண்பாடு இருந்தா கேள்வி கேட்பான். அதானங்க ஜனநாயகம். லாக்அப் டெத் நடந்திருக்குங்க. இருபத்தி நாலு பேர் தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில, அது குறிப்பாக ஸ்டாலின் ஆட்சியில மரணிச்சிருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது ஒண்ணு கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் இல்ல. இதை நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த அஜித் குமாரினுடைய வழக்கு மீடியா வெளிச்சத்துக்கு வந்ததே எங்களுடைய போராட்டத்துலதான். சிபிஎம் உடைய போராட்ட களத்துல போய் நின்னு போலீஸ் கூட மல்லு கட்டின பிறகுதான் இது வெளியவே வந்துச்சு. கூட்டணி கட்சி தானே கையை கட்டி வேடிக்கை பார்க்கல. மக்களுக்கானவர்கள் நம்ம நின்னு கேட்க வேண்டிய இடத்துல நின்னு கேட்கணும். அமைச்சர்களை தாண்டி அதிகாரம் பெற்றவர்களாக காவல்துறை இருக்கு. அது இன்னைக்கு நேத்து இல்ல, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு சொல்றேன். அமைச்சர்களோ எந்த அரசா இருந்தாலும் அதை தாண்டி ஒரு அதிகார மையத்துக்குள்ள தங்களை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு காவல்துறையில. அதை உடைக்க வேண்டியிருக்கு. அதை பேசுறதுக்கு யாருக்குமே வக்கு இல்ல. ஆனா திரும்ப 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 நீங்க வேற ஒரு டைரக்ஷன்ல பேசிட்டு இருக்கீங்க. இந்த இருபத்தி நாலு பாதிக்கப்பட்ட குடும்பம் உண்மையில எல்லாருமே உழைக்கிற பாட்டாளி வர்க்கங்கள், சாமானிய மக்கள், அந்த இழப்பை கூட ஈடு செய்ய முடியாத வறுமையில பொருளாதார நெருக்கடியில இருக்கக்கூடிய குடும்பங்கள். அது எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் இப்படியான டெத்து வரும்போதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம், அது நடக்காம பாக்குறதுக்கு வலியுறுத்துறோம், தொடர்ந்து போராட்டங்கள் நடத்துறோம். ஆனா இதுல என்ன கேள்வினா, இருபத்தி நாலு லாக்அப் டெத்துல, அதாவது கஸ்டோடியல் டெத்துல செத்து போனவங்க அத்தனை பேருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு விஜய் கேட்டதுல என்ன தவறு அப்படின்னு கேட்டிருந்தாரு. எனக்கு ஒரு விஷயம் மாத்திரம் புரியவே இல்லை. ஒரு அரசு மன்னிப்பு கேட்டா போதுமா? ஒண்ணு, ஒரு அரசு நடந்த தவறை இனி நடக்காம பாக்குறதுக்கு செயல் திட்டங்களை வகுக்கிறது சரியா? இன்னொரு கேள்வி, நடந்து போன விஷயத்தை சட்ட ரீதியாக சரியாக கொண்டு போய் நீதிமன்றத்துல தரவுகளை கொடுப்பது சரியா? இந்த மூணு கேள்வி எனக்கு இருக்கு. ஏன்னா ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு போறதுக்கு அப்படின்றதுக்கு ரோட்ல போய் சண்டை போட்டுட்டு சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போற ஆட்கள் இல்லை. இது அரசு. ஒரு அரசு எந்திரம் மன்னிப்பு மட்டும் கேட்டு போக முடியாது. அதுல எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. இதுவரை தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் காலத்துல எத்தனையோ துப்பாக்கி சூடு கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. அதுல யாராவது ஒருத்தர் மன்னிப்பு கேட்டதா வரலாறு இருந்தா சொல்லுங்க. நான் படிச்சது இல்லை. ஏன்னா நான் அன்றாட ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறாரு. எனக்கு எனக்கு தெரியல, சொல்லுங்களேன் மிஸ்டர் மணி, நீங்க தான் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சவராச்சு. எம்ஜிஆர் காலத்துல போராடின வன்னியர் மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்து இருபத்தி ஒன்பது பேர் செத்தாங்களே, இருபத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. எம்ஜிஆர் மன்னிப்பு கேட்டாரா? ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல வாச்சாத்தியில மூன்று படைகளால, அதாவது காவல்துறை, வனத்துறை, துணை ராணுவ படை, இவங்க எல்லாத்தாலையும் ஒரு கிராமமே சூறையாடப்பட்டது. அந்த கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாம் வண்டியில ஏத்திட்டு போய் வனத்துக்குள்ள வச்சு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டாங்க இந்த படைகளால. இத கேட்க நாதி இல்லாம எல்லா தடயங்களும் அழிக்கப்பட்டன. சிபிஎம் உள்ள போய் நின்னுட்டு அங்க பழங்குடியினருக்கான மலைவாழ் மக்கள் சங்கத்தை உருவாக்குது. அதை வைத்துக் கொண்டு அந்த இளம் பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக போராட்டத்தை நடத்துது, கேச போடுது. முப்பது வருஷம் போராடி நீதி வாங்கி கொடுத்தது. ஜெயலலிதா எப்பயாவது மன்னிப்பு கேட்டாங்களா? சரி விடுங்க. மிக சமீபத்துல பதிமூணு பேரை சுட்டு கொண்டுட்டு போனாங்க காக்கா குருவி மாதிரி தூத்துக்குடியில. இன்னும் சொல்ல போனா இதே கஸ்டோடியல் டெத்துல ரெண்டு பேர் தோலவே உரிச்சாருங்க. அதுக்கு ஏதாவது எடப்பாடியார் மன்னிப்பு கேட்டாரா? இது என்ன மாதிரியான பார்வை? என்ன ரெண்டையும் ஒன்னா பாக்குறீங்க? இது ரெண்டையும் ஒன்னா பாக்கலாமா? ஏன் ஒன்னா பார்க்க கூடாது சொல்லுங்க? ரெண்டையும் ஒன்னா பார்த்தாதான் வித்தியாசம் தெரியும். முதல்ல ஒரு அரசே காவல்துறை பக்கத்துல நின்னு அந்த அப்பா மகன் செத்து போன அந்த கேஸ்ல சாத்தான்குளம் வழக்குல அரசே எல்லாத்தையும் மூடி மறைக்குது. அரசு காவலர்களை பாதுகாக்கத்த ட்ரை பண்ணுது. மூச்சு திணறி செத்து போனாங்கன்னு அறிக்கை விடுறாரு எடப்பாடியார். ரெண்டாவது ஒரு கேஸ், அந்த ஆபரேஷன், அந்த உடற்கூறு ஆய்வு, உடற்கூறு ஆய்வு செய்யறதுக்கே செத்து போனவருடைய மனைவி, அந்த பையனுடைய அம்மா நீதிமன்றம் போய் அவங்க கிட்ட போராடி ஒரு ரெண்டு கேமரா மூணு டாக்டர்ஸ வச்சு இத பதிவு செய்யணும்னு கேட்டு உரிமை வாங்கிட்டு வராங்க. இன்னொரு விஷயம், நீதிமன்றம் நேரடியா வந்து இந்த வழக்கை சுயமோட்டோவை எடுத்து இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகுதான் காவல்துறையினர் கைது செய்யப்படுகிறார். சரிங்களா? இதெல்லாம் தாண்டி விசாரணை அதிகாரியா போடப்பட்ட பாரதிதாசன் நீதிபதி, அவரை மிரட்டுறாங்க போலீஸ்காரங்க, போய் அவமதிக்கிறாங்க. அதையும் நீதிமன்ற அவமதிப்பாக நீதிமன்றம் கையில் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் நீதிபதியவே மாத்துறாங்க. இதை விசாரிச்ச நீதிபதியை கோர்ட்டவத்தை மாத்துறாங்க. இது எல்லாத்தையும் செஞ்ச எடப்பாடி உங்களுக்கு ரொம்ப நல்லவரா போயிட்டாரு. ஒரு ஆட்சியில இது மாதிரியான கஸ்டோடியல் டெத்து தொடர்ந்து நடக்குது. அதை தடுக்கணும்ன்ற முயற்சிக்காக தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதை ஒரு அரசு தன் மேல குற்றத்தை ஏத்துக்கிட்டு இதை தடுக்கிறதுக்கு என்னால என்ன செய்ய முடியுமோ செய்யறேன்னு வரும்போது குறைந்தபட்சம் கையை பிடிச்சி இழுக்கணும். வாங்க நல்லது செய்யுங்க, இனி தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ பாப்போம் அப்படின்னு சொல்லணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இவ்வளவு பண்ண எடப்பாடி நல்லவராயிட்டாரு. ஆனா இங்க அந்த கேஸ் வந்த பிறகு உடனடியாக கூட்டணி கட்சியில இருந்தாலும் கம்யூனிஸ்டுகள் போராடுறாங்க களத்துல நின்னு. ரெண்டாவது, அன்னைக்கே அந்த ஆட்களுடைய எல்லாமே சஸ்பெண்ட் பண்ணி விட்டு போலீஸ்காரனை அன்னைக்கே வழக்கு பதிவு பண்ணப்படுது. போலீஸ்காரங்க சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. உடற்கூறு ஆய்வு வந்த ஆய்வு ரிசல்ட் ரிப்போர்ட் வந்த பிறகு உடனடியாக அவங்க எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. தனி நீதிபதி வந்து ஒரு தனி நீதிபதியை போட்டு விசாரிக்க வைக்கிறாங்க. இதுக்கு இடையில அவங்க மேல கொலை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இதுக்கு இடையில அமைச்சர் அனுப்பி நேரடியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறாங்க, நிவாரணம் கொடுக்கறாங்க. இதெல்லாம் ஒரு அரசு செய்யணும். இதுல ஏதாவது ஒண்ணு எடப்பாடியார் செஞ்சாரா? நிவாரணம் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நேரடியா அமைச்சர் பேசும்போது, முதலமைச்சர் பேசும்போது சாரிமான்ற வார்த்தை மனசுக்குள்ள இருந்து வருது. ஏன் இப்படி ஒரு குற்றம் நடக்குது? இதெல்லாம் தடுக்கணும். இது ரொம்ப அவமரியாதையான பேரை நமக்கு சம்பாரிச்சு கொடுக்குது. ஒரு குடும்பத்துல ஒரு இழப்பை எதிர்கொண்டவங்களை எதிர்கொள்ள முடியல அவரால. சாரிமா அப்படின்ற வார்த்தை அதன் அதன் அடிப்படையில வந்த வார்த்தை தான். அது எப்படிங்க நீங்க இருபத்தி நாலு குடும்பத்துல போய் சாரி கேட்டு சாரி கேட்டா ஓகேவா, அடுத்து கஸ்டோடியல் டெத்து நடக்காதா? என்ன பேசுறீங்க? இது நியாயம்னு வேற நீங்க சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கீங்க. அரசு இத சிபிஐக்கு மாத்தினது கூட ஒரு காரணம் இருக்குங்க. வச்சிருந்தாலும் போய் ஏதாவது சொல்லுவாங்க, வைக்கலனாலும் ஏதாவது சொல்லுவாங்க. ஜனநாயக நாடு இந்தியா, அதுலயும் தமிழ்நாடு அரசியல் நாடு. அதனால இங்க கேள்வி எழுப்போம். வம்பே இல்லாம நான் இவ்வளவும் பண்ணிட்டேன், இப்ப நீதிமன்றத்திட்ட இருக்கு, நீதிமன்றம் நினைச்சா சிபிஐக்கு மாத்தலாம், இல்லைன்னா நீதிமன்ற தலைமையில ஒரு குழுவை போட்டு இது விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்கு. நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல தான் இப்ப சிபிஐ ஆபீசரே இது வந்து எடுத்து வழக்கு எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அதை ஆய்வு பண்ணி அறிக்கை சமர்ப்பிக்கிறதுக்கா வேலை பார்த்துருக்காரு. அதுவும் அடுத்த மாசம் இருபதாம் தேதிக்குள்ள அறிக்கை கொடுத்துடணும். வேகமா போயிட்டு இருக்கு வழக்கு. ஆனா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம மணி என்ன கேக்குறாரு, அது எப்படிங்க மன்னிப்பு கேளுங்க, அவர் சொன்னது கரெக்ட் தானே. அதுல இன்னொரு கேள்வி எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்தது. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த கட்சிங்க ஆண்டு எதிர்கட்சியா இருந்த ஒரு கட்சியோட கம்பேர் பண்ணலாமா? அப்படி யாருமே பண்ணல. நீங்க தான் கம்பேர் பண்றீங்க, நீங்க தான் அறிவுஜீவியா அவரை காமிச்சுக்கிறீங்க, நீங்க தான் அவரை எல்லா வழியிலும் புதுமையா இருக்கிறதா நம்புறீங்க. இங்க யாரும் அப்படி கேட்கலையே. அவங்க போராட்டம் நடத்துனாங்க, எல்லாம் நடத்துனாங்க, சரி கரெக்ட் தானே, போராட்டம் நடத்தினா நல்லது. அதுல நடந்த கூத்தாடித்தனத்தை நம்ம கேள்வி கேட்கிறோம். எல்லா பொது சொத்தையும் உடைச்சு போட்டிருக்காங்களே, ஒழுங்கா அவங்கள பூரா தொண்டனாக்குங்கய்யா. அவங்க பூரா இன்னும் ரசிகனாவே இருக்கான். ரசிகர்களை வச்சு ஓட்டெல்லாம் வாங்க முடியாது, தொண்டர்கள் இருந்தா மட்டும்தான் ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியும். முதலமைச்சர் கனவு காணா பத்தாது, அதுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி நீங்க சொல்லுங்க. ஊபியில ஐநூறு பேர் செத்துட்டாங்க, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? யாரோ கேட்டாங்களா? அப்படி கேட்டிருந்தா அது அறவே கட்டுத்தனம் தான். ஊபியில நடக்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம். ஆனா தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த கஸ்டோடியல் திட்ட வந்து கட்டாயம் தட்டி கேட்கணும். அது விஜயா இருந்தானே யாரா இருந்தானே அரசியலா கூட பண்ணிட்டு போட்டோம். ஆனா அது முக்கியமான வேலை, அதை தட்டி கேட்கறது தப்பே கிடையாது. ஆனா இவர் என்ன சொல்றாரு, இப்படிப்பட்ட அறிவாளிகள் இருக்கிற நாட்டுலதான் நம்ம இருக்கு தமிழ்நாடு. இது ஒரு வகையில எதிர்கேள்வி கேட்கிறவன் ஒரு வேற ஒரு பாயிண்ட்ல வியூல ஒரு அணுகுமுறையில கேள்வி கேட்கிறவன்லாம் அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது. முதல்ல மணி புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல கேள்வி கேட்பாங்க, அது எதிர்கட்சியும் கேட்கும், ஆளுங்கட்சியும் கேட்கும், தன் பக்கத்து நியாயத்தை சொல்றதுக்கும் பதில் சொல்லுவான், எதிர்கட்சிகள் தன் பக்கத்து நியாயத்தை சொல்றதுக்கும் பதில் சொல்லுவான். இந்த விவாதங்கள் தான் உயிர்ப்பான ஜனநாயகத்தை வைத்திருக்க முடியும். நீங்க ஜனநாயக நாட்டுல இந்த விவாதம் இருக்கும், கேள்வி இருக்கும், பதில் கேள்வி இருக்கும், பதிலுக்கு பதில் இருக்கும். அப்படி பதிலுக்கு பதிலாம் நீ கேட்க கூடாது அப்படின்னா இது ஜனநாயக நாடுங்க. இந்த பேசிக் அறிவு சென்ஸ் இல்லையா மணிக்கு? கஸ்டோடியல் டெத்த சட்ட ஒழுங்க சரி செய்யலடா, சரி செய்ய வைப்போம், ரைட்? போராடுங்க, சண்டை போடுங்க, கோர்ட்டுக்கு போங்க, நியாயமா இருங்க. எதிர்கட்சிகள் எது வேணாலும் பண்ணலாம். ஆனா எனக்கு அடிப்படையான கேள்வி இருக்கே, உன் கட்சிக்காரன் கஞ்சா வித்தானே, உன் கட்சிக்கார பொண்ணு வாழப்பாடியில பாலியல் தொழில் பண்ணிருக்கு, பாலியல் தொழில் மட்டும் இல்லாம கஞ்சா வித்திருக்கு, போற வார குழந்தைங்கள அடிச்சிருக்கு, ஊரே எடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, அதை பத்தி பேசவே இல்லை. மணி கேட்கணுங்க மிஸ் மணி. அவங்களுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு பொண்ணு ரேப் பண்ணப்பட்டிருக்கா, பாலியல் சுரண்டலுக்கு ஆளாயிருக்கா, அவளை பத்தி ஏதாவது பேசுங்களே. சொந்த கட்சிக்குள்ள சாதி பாக்குறான், சொந்த கட்சிக்குள்ள காசை வாங்கிட்டு பதவி கொடுக்கறான், சொந்த கட்சிக்குள்ள ஒரு தலைவன் தொண்டைங்களை பத்தி எதுவுமே தெரியாது. குறைந்தபட்சம் ஒரு தலைவனுக்கு மாவட்ட செயலாளர்கள் யாருன்னு தெரியுமா? விஜய்க்கு அடிப்படை அரசியலே தெரியலங்க. நீங்க சட்ட ஒழுங்க பாதுகாக்கலன்னா பாதுகாக்க வைப்போம் இருக்கட்டும், உங்க கட்சிக்குள்ள இருக்கிற குளறுபடியவே உங்களால பார்க்கவே முடியல, பேச முடியல, எல்லாம் உசியா இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு, விளங்குமா? சரி, இதெல்லாம் கூட விடுங்கங்க. சட்ட ஒழுங்குல அவ்வளவு பேர் உங்க கட்சிக்காரங்க ஈடுபட்டிருக்கா. ஒருத்தன் போய் பத்து பேரை கூட்டிட்டு போய் பாண்டிச்சேரியில வீடு ஏறி காங்கிரஸ்காரங்களை அடிச்சு வீட்டை நொறுக்கிட்டு வந்திருக்கான். என்ன பண்ணீங்க? உங்க கட்சிக்காரங்க தான் மதுரையில ஒரு பொண்ணு போன் மூலமா பலரை ஏமாத்தி பணம் புடுங்கிருக்கு. என்ன பண்ணீங்க? என்னங்க பண்ணீங்க? இல்ல மிஸ் மணி, நான் என்ன கேக்குறேன்னா, தன் சொந்த கட்சி ஆட்களையே கருத்தியலா ஒரு தொண்டனாக மாற்ற முடியாத விஜய் பெரிய இவரு, அவருக்கு பின்னாடி நீங்க பெரிய இவர் இருப்பீங்க. ஆனா கேள்வியே கேட்கிறவங்க எல்லாம் மூளை வளர்ச்சி இல்லாதவர்களா?
என்ன அது மிஸ் மணி, உங்களுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கும். ஏன்னா உங்களை ரொம்ப அவமானமாகவும் பேசி இருக்கிறாங்க, அது தவறுதான். ஆனா அதுக்காக உங்களை ஒருத்தர் தனிப்பட்ட முறையில தாக்குறாங்கன்றதுக்காக நீங்க ஒரு சித்தாந்த ரீதியான புரிதலை, ஒரு அரசியலை எவ்வளவு மோசமான சூழல்ல இந்தியா இருக்கு, எவ்வளவு தேவை இருக்கு ஒரு மாற்று அரசியல், அந்த மாற்று அரசியல் எப்படி கொண்டு வரணும்னு யோசிக்காம சின்ன குழந்தை மாதிரி பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. நல்லா இல்ல மிஸ்டர் மணி, சரி பண்ணிக்கோங்க. கேள்வி கேட்பாங்கங்க, கருத்து சொல்லுவாங்க, ஒரு கேள்விக்கு பதில் கருத்து சொல்லுவாங்க, பதில் கேள்வி கேட்பாங்க. அப்படி கேட்கிற எல்லாமே எலும்புக்கு வாலாட்டுறவங்கன்னு நினைச்சா நீங்க யாரு சொல்லுங்க மிஸ்டர் மணி? கருத்து சொல்ற எல்லாம் ஏதோ ஒரு எலும்புக்காக வாலாட்டுறதா இருந்தா நீங்க யாரு?